அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடன் தொல்லை நீங்க பரிகாரமும் மற்றும் மந்திரம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே கடன் தொல்லைங்கிறது நம்ம கழுத்தை பிடிக்கிற ஒரு யமன் மாதிரி தான் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. அந்த கடன் தொல்லை நமக்கு எப்படியாவது நீங்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அதுக்கு சக்தி தேவியை நம்ம மனசார நினச்சி பரிகாரமும் மந்திரமும் நாம் செஞ்சாலே சக்தி தேவியோட அருள் கிடச்சி நம்மளோட கடன் தொல்லை வந்து நீங்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்பத்தோட தலைவன் இல்லைன்னா தலைவி, அதாவது யாருனாலும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். திருமணம் ஆகாதவங்க உங்களுக்கும் கடன் சுமை இருக்குது அப்படின்னாலும் நீங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணினா உங்களோட கடன் தொல்லையும் ஒழியும். வீட்டில் இப்போ நம்ம லோன் போட்டு வீடு வாங்கியிருப்போம், ஆனால் அதை அடைக்க முடியலை அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இரவு வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னே வீட்டில் உள்ள வேலைகள்லாம் முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை பண்ணணும். பரிகாரத்தை முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறது தான் இந்த பரிகாரத்தோட பலன் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இது நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து கை மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்துக்கோங்க. அதை வலது உள்ளங்கையில் வச்சு இறுக்கமாக பிடிச்சு வச்சுக்கோங்க. இறுக்கமாக பிடிச்சிட்டு நீங்கள் தாயே சக்தி தேவி, என்னோட கடன் சுமை குறையிறதுக்கு நீ தான் வழிகாட்டணும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் அபர்ணாய நமக, ஓம் அபர்ணாய நமக, ஓம் அபர்ணாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் கல்லுப்பு 5 நிமிஷம் வச்சுருக்கிறீங்கன்னா இந்த 5 நிமிஷமுமே மனசார வேண்டிட்டு ஓம் அபர்ணாய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களோட கடன் சுமை குறையணும்னு சக்தி தேவி தாயே மனசார வேண்டிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் கையில் இருக்க உப்பை எடுத்து அந்த தண்ணி மூழ்கிற அளவு இருக்கிற பாத்திரத்தில் கல்லுப்பை கரைச்சிக்கிட்டு இருக்கும்பொழுதே இந்த கல்லுப்பு எப்படி கரையுதோ அதுபோல் என்னோட கடன் சுமை கரையணும் சக்தி தேவி தாயே, இந்த கல்லுப்பை எப்படி தண்ணியில் கரைஞ்சி போகுதோ அதுபோல் என்னோட கடனும் கரைஞ்சி போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டினீங்கன்னா உங்களோட கடன் தொல்லை வந்து படிப்படியாக குறைஞ்சி கடன் தொல்லை இல்லாமையே இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக உணருவீங்க. சக்தி தேவியோட தாய் அருள் வந்து உங்களுக்கு கிடச்சதுன்னா கடன் தொல்லையே உங்களுக்கு இருக்காது. கடன் தொல்லை இல்லாத வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனுஷனுமே ஆசைப்படுற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். சக்தி தேவியோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.